S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு வளமான இளம் தலையீத்து சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மாட்டுக்கான டீட்டெயிலோ மாட்டுக்கான விற்பனை விலையோ அனைத்துமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு அப்படின்றத வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கலாங்க. இந்த இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது சுத்தமான ஒரு செவலை ஜெஸ்ஸி கிடாரிங்க, தலச்சம் கிடாரி, ரெண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கான கிடாரி, நல்ல அழகான குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்துருங்க. இளம் பொருளுங்க. அதே போல் மாடு அளவு மாடு தான், ரொம்ப பெரிய பெரிய மாடு கிடையாது, அளவான மாடு. தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மாட்டுக்கு வந்து சுழி தவறு எதுவும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் மடிக்கூச்சமும் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட அதாவது அந்த சினைத்தன்மை பார்த்தோம்னா இன்னொரு பதினைந்து நாள் டைம் இருக்குங்க கண்ணுன்றதுக்கு. ஸோ நல்லாவே மடி எடுக்கும். பதிமூணு லிட்டர் தலைச்சனுக்கு கறக்கிறதுக்கு மிக சிறந்த கிடாரியாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். இதுவும் ஒரு தலையீத்து கிடாரிங்க, செம்பூத்து செவலை கிடாரி. மொத மாடு ரெண்டு பல் கிடாரினா இது பல் போடாத தலைச்சம் கிடாரிங்க. ஒரு ஒரு சுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய மாடு, அதை விட இதுவும் நல்ல அளவு மாடு தான். நல்லா நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி, அழகான முகலட்சணங்க. மொத கிடாரி ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறக்குனா இது ஒரு பதினான்கு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு பல் போடாத சினை மாடு, ரெண்டு பல் சினை மாடு. இந்த இரண்டு மாடுகளுமே சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பக்குவம் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க. மாடு வளர வளர கண்டிப்பாக அந்த அந்த அதாவது அந்த பல்லு பல்லு ஆக ஆக மாடு நல்லா பெருக்கும். நல்ல குவாலிட்டிலையும் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த ஈத்து கறந்துட்டு அடுத்த ஈத்துக்கு கொடுத்தா கூட கண்டிப்பாக நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ ரெண்டுமே நல்ல தரமான அளவான கிடாரிகள் தான். அடுத்த ஈத்துக்கு பார்க்கும்போது நல்ல பெருமாடாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஆவரேஜாக ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடுகள் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சமும் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ரெண்டுமே ஜெஸ்ஸி டைப் மாடுகள் தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்குன்றாங்க. மடி நல்லாவே எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாலு காம்பு பாருங்கள், நல்லா ஈத்து மாடு, போன ஈத்து கறந்த மாடு மாதிரி இருக்குது. நல்ல வளமான காம்பு அமைப்போடு இருக்குங்க. நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. சாதுவான குணம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டு மாடுகளும் பிடிச்சிருந்தா ஜோடியாக எடுத்துக்கோங்க, அதுதான் பெட்டராக இருக்குங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகை உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் மிச்சம் பிடிச்சிக்கலாம். நல்ல குவாலிட்டியான இரண்டு சிறந்த மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. மொத மாடு நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு, இரண்டாவது மாடு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா விற்பனை விலை நிர்ணயிக்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வீடியோவில் மாடு போதுமானதாக இருந்தால் தாராளமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்தே மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.